நடும் பயணத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கன்னா ராயம்பாளையத்தில் அண்ணன் அருண் அண்ணனுக்கு ஒரு 4 மரக்கன்று வச்சு கொடுத்துட்டோம். அது வந்து இடம் வந்து அண்ணன் வேலுச்சாமியோட இடம் தான். ஐயாவை வந்து நம்ம மறைக்க முடியாது. ஒரு கும்பிடு போட்டாலே மயில் ஐயா சாமியும் பாப்பில் அதை மறக்க, அந்த அன்பு வந்து மறைக்க முடியாது. அதே பாருங்க, குளம் காக்கு இயக்கத்துலேருந்து அவங்களுக்கு ஒரு மரக்கன்று பாதுகாப்பாக வைக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தனால அவங்க இடத்துலயே நம்ம அருண் அண்ணன் பாதுகாப்பில் வச்சு கொடுத்துருவோம். அண்ணனே சிறப்பாக பார்த்து பராமரிச்சுவாப்புல. அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடுவோம். அண்ணா உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அவங்க முன்னாலே இன்னைக்கு நம்ம வைக்கிறது வந்து மரிய மகிழ்ச்சி நமக்கு.
நன்றி.
நீங்களும் வைங்க, தொட்டு கொடுத்துருவோம். தொட்டு கொடுத்துருவோம். தொட்டு கொடுத்துருவோம். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பிடிச்சிங்க, நல்லா பிடிச்சிங்க. நம்ம லைட்டை பிடிச்சிங்க. வேணாம், வேணாம், பிடி, விடுங்க, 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 விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க. சிறப்பு. மாங்கன்று அந்த வேலுச்சாமின்னு கொடுத்தது தான். அது அவங்க நம்ம அருண் அவங்க இடத்துல வச்சுட்டோம். அன்னைக்கு வலை இல்லை, வச்சு விட்டோம். ஆனால் எப்பவும் ஆடு வந்து தேடி வந்து கடிச்சிருக்கு தரையை. சரி, இப்போ வலை வெட்ட வந்திருக்கேன், வச்சு கட்டி விட்டுறலாம்.